சக்தி வீட்டு வாசலில் செருப்பை விடும்போதே சித்தி என்று அழைத்துக் கொண்டே அவளை ஆசையாய் கட்டிக்கொண்டாள் காவ்யா. ஹே குட்டி, இப்ப வந்த? அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்திருக்காங்களா என்று கேட்டபடியே காலிலிருந்த செருப்பை கழட்டி விட்டுவிட்டு காவ்யாவை தூக்கி அன்பாய் முத்தமிட்டுக் கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தாள். ஹாலில் இருந்த சோபாவில் கம்பீரமாய் அமர்ந்தபடி டிவியில் பாடல் பார்த்துக் கொண்டிருந்த சாந்தியின் அருகில் சென்று அமர்ந்தாள் சக்தி. அக்கா எப்ப வந்த? மாமா வரலையா? முகம் முழுக்க சகோதரியை பார்த்த சந்தோஷம் பரவியிருந்தது அவளுக்கு. வந்து அரை மணி நேரம் ஆச்சு சக்தி. அவரு மெடிக்கல் கான்பரன்ஸ்காக பெங்களூர் போயிருக்காரு. வர 3 நாள் ஆகும். அதான் கிளம்பி வந்துட்டேன் என்றாள் சாந்தி. கிச்சனிலிருந்து பஜ்ஜியுடன் மகள்களை நோக்கி ஹாலுக்கு வந்தாள் சித்ரா. அம்மா, இப்படிமா, நான் மட்டும் இருக்கிறப்ப உனக்கு சாதம் சாம்பார் தவிர வேறெதுவும் செய்ய தெரிய மாட்டேங்குது. இவ வந்தா மட்டும் பஜ்ஜி எல்லாம் வருது. வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, அம்மா கீரை போண்டா மிஸ் ஆயிடுச்சி. வேமா, கீரை கிடைக்கலையா? ஒரு மிளகாய் பஜ்ஜியை எடுத்து வாயில் வைத்தபடியே கேட்டாள் சக்தி. ஏண்டி, அவளே எப்பவாவது ஒரு வாட்டிதான் வீட்டுக்கு வர்றா. வர்றவளுக்கு ஆசைப்பட்டத செஞ்சு குடுக்கிறதுல என்னடி தப்பிருக்கு? சின்ன வயசுல இருந்தே அவ கூட எட்டிக்கு போட்டியா நிக்கிறதே உனக்கு வேலையா போச்சு. சக்தியின் குணத்தை விமர்சித்தபடியே கையிலிருந்த பஜ்ஜி பிளேட்டுகளை மகள்களிடமும் பேத்தியிடமும் கொடுத்துவிட்டு உள்ளே எண்ணெயில் கொதித்துக் கொண்டிருந்த கீரை போண்டாவை எடுப்பதற்காக கிச்சனுக்குள் நுழைந்தாள் சித்ரா. அக்கா, நீ இங்க இருந்தப்பவும் எனக்குன்னு ஒண்ணுமே ஸ்பெஷல் இருக்காது. நீ போன பின்னாடியும் எனக்குன்னு ஒரு ஸ்பெஷலும் இல்ல. பொறந்தா வீட்டுல முதல் குழந்தையா பொறக்கணும். ரெண்டாவதா பொறந்து நான் படுற பாடு சாமி என்று இழுத்தாள். பட் காவ்யா, நீ ரொம்ப லக்கி. மனிதனின் சதையையும் எலும்பையும் தனித்தனியாக பிரிப்பது போல பஜ்ஜியின் மாவு பகுதியை தனியாகவும் வாழைக்காயை தனியாகவும் தட்டில் பிரித்து வைத்து ஒவ்வொன்றாய் தன் பிஞ்சு கைகளால் எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த காவ்யாவிடம் கூறினாள் சக்தி. அவளுடைய வார்த்தைகளுக்கு முழு அர்த்தம் புரியாவிட்டாலும் அழகாய் ஒரு புன்னகையை சிந்தினாள் காவ்யா. கையிலிருந்த பஜ்ஜி பிளேட்டை முழுக்க துடைத்துவிட்டு உடை மாற்ற தன் அறைக்குள் புகுந்தாள் சக்தி. கை கால் முகம் கழுவி புத்துணர்ச்சி பெற்றவளாய் சல்வார் கம்மீஸிலிருந்து நைட்டிக்கு மாறினாள். முதுகு முழுக்க பரவியிருந்த கருமை நிற கூந்தலை தன் கைக்குள் அடக்கி அழுத்தி மடித்து தலையில் வைத்து கேச் கிளிப்பை சொருகிக் கொண்டு வெளியில் வந்தாள். சக்தி, காவ்யாவுக்கு மேக்ஸ்ல ஹோம் ஒர்க் செய்யணுமாம். அத கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லிக் குடித்துடு. டிவியின் சேனல்களை ரிமோட்டால் மாற்றியபடியே சொன்னாள் சாந்தி. ஹேய், ஹோம் ஒர்க்ஸ் கூட உன்னால சொல்லித்தர முடியாதா?
பிஎஸ்சி கோல்டு மெடல் டி நீ சாந்தியின் படிப்பை பற்றி அவளுக்கே தெரியப்படுத்திக் கொண்டிருந்தாள் சக்தி. கோல்டு மெடலோ சில்வர் மெடலோ யூகேஜி போர்ச்சனுக்கு அதெல்லாம் தேவையில்ல. 3 டேஸ் தானே, சொல்லி குடு சக்தி. நான் தான் டிவி பார்த்துட்டு இருக்கேன்ல. சொல்லிவிட்டு டிவியின் சேனல்களில் மீண்டும் மூழ்க ஆரம்பித்தாள் சாந்தி. 3 டேஸா? அப்ப நீ கிளம்புற வரைக்கும் நான் தான் சொல்லித் தரணுமா? சலித்துக் கொண்டே வாடா குட்டி என்றபடி காவ்யாவை உள்ளுக்குள் அழைத்துச் சென்றாள். இரவு 8:30 மணி. சக்தி, சாந்தி, காவ்யா, மகாலிங்கம், சித்ரா உள்பட எல்லாரும் டைனிங் டேபிளில் கூடியிருந்தனர். மகாலிங்கமும் சக்தியும் ஒருபுறமும் சாந்தியும் காவ்யாவும் எதிர்ப்புறமுமாய் அமர்ந்திருந்தனர். சித்ரா அவர்களுக்கு பரிமாறிக் கொண்டிருந்தாள். தன் பெரிய மகளுக்காகவும் பேத்திக்காகவும் பார்த்து பார்த்து சமைத்து வைத்திருந்தாள் சித்ரா. அவளுடைய அன்பாலும் பாசத்தாலும் டைனிங் டேபிள் முழுமையாக நிரம்பியிருந்தது. பிளேட்டில் சித்ரா போட்டிருந்த சாதத்தையும் குழம்பையும் ஒன்றாக பிசைந்து கொண்டே தன் மூத்த மகளை பார்த்து கேட்டார், மாப்பிள்ளை என்னைக்கு வர்றாரு? 3 நாள் ஆகும்பா. மெடிக்கல் கான்பரன்ஸுக்காக பெங்களூர் போயிருக்காரு. ஸ்பெஷலிஸ்ட் 2-3 பேரு ஆறில்ல இருந்து வர்றங்களாம். அவங்களோட செமினார்னு சொன்னாருப்பா. மகாலிங்கத்துக்கு விளக்கமாய் சொன்னாள் சாந்தி. மாப்பிள்ளை கான்பரன்ஸ் முடிஞ்சதும் இங்க வந்து கூட்டிட்டு போவாராமா? இல்லை, நீயே கிளம்பி போகணுமா? இல்லப்பா, அவரு வர்றன்னு சொல்லியிருக்காரு. சாந்தியிடமிருந்து பதிலை பெற்றுக்கொண்டு சற்று நேரம் அமைதியாய் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் மகாலிங்கம். தன்னுடைய மூனத்தை கலைத்துவிட்டு மீண்டும் பேசத் தொடங்கினார். சாந்தி, நீ சந்தோஷமாகத்தானே இருக்க? உனக்கு எந்த குறையும் இல்லையே? குரல் தழுதழுக்க கேட்டார் மகாலிங்கம். சக்தி, சித்ரா, மகாலிங்கம் ஆகிய 3 பேரும் சாந்தியின் பதிலை எதிர்பார்த்து அமைதியாய் ஒருவித பயம் கலந்த கலவரத்துடன் அவளை பார்த்து கொண்டிருந்தனர். தன் தந்தையை பார்த்த சாந்தி சிரித்துக் கொண்டே, எனக்கு என்னப்பா குறை? எனக்கு ஒரு குறையும் இல்ல. நான் சந்தோஷமாயிருக்கேன் என்று கூறினாள். அப்பா, எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியாது, தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள் சாந்தி. எனக்கிருக்கிற ஒரே கவலை சக்தி மட்டும்தா. அவளுக்காவது சாரி, அவளுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் செய்யணும் என்று சொன்னாள் சாந்தி. சாந்தியின் வாய் உளறலால் ஏதோ ஒரு நெருடலை உணர்ந்தாள் சக்தி. எனக்கும் அதே கவலைதா. இவளுக்கும் ஒரு டாக்டரையோ இன்ஜினியரையோ பிடிச்சு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டா என்னோட கடமை முடிஞ்சிடும். ஆனா இவதா ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, வேலைக்கு போகணும்னு ஒத்த கால்ல நிக்குறா என்றார். ஜாப் கிடைச்சிருச்சா சக்தி? இங்க சென்னையிலேவா? இல்லக்கா, பெங்களூர்ல 6 மாசம் ட்ரெயினிங் அங்க போட்டிருக்காங்க. 6 மாசம் கழிச்சுதா ஒர்க் எந்த பிளேஸ்னு தெரியும். ரொம்ப அவுட் சைடு எல்லாம் போகாத. சென்னை, பெங்களூர் மட்டும் வர்ற மாதிரி பாத்துக்கோ என்றாள் சாந்தி. ஓகேக்கா. என்னம்மா சாந்தி, வேலைக்கு எல்லாம் போக வேண்டாம். காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோன்னு சொல்வியேன்னு பார்த்தா நீயும் அவ கூட சேர்ந்திட்டேயே. தன் கடமையை முடிப்பதிலேயே குறியாயிருந்தார் மகாலிங்கம். சக்தி வேலைக்கு போகட்டும் விடுங்கப்பா. என்னைதான் படிக்க விடாம பேசி முடிச்ச கையோட கல்யாணம் செஞ்சு வச்சுட்டீங்க. அவளாவது கொஞ்ச நாள் ரீயா இருக்கட்டும். தன் தங்கைக்கு பரிந்து பேசினாள் சாந்தி. இல்லம்மா, நான் என்ன சொல்ல வர்றேனா? மகாலிங்கம் ஆரம்பிக்கும் பொழுதே, அப்பா, நீங்க எதுவும் சொல்ல வர வேண்டாம். நீங்க என்ன சொன்னாலும் அத நான் கேட்கப் போறதுமில்ல. நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன் என்று கூறினாள் சக்தி. இங்க பாத்தியாமா சாந்தி, இப்படி பேசுறா பாரு. நான் சொல்ற எதையுமே கேட்கிறதே இல்ல. அவ என்ன நினைக்கிறாளோ அதுதான் நடக்கணும்னு முடிவாயிருக்கிறா. இப்பவே இப்படினா இனி வேலைக்கு போயிட்டா கேட்கவா வேணும்? குற்றம் சாட்டினார் சக்தியை. சக்தியையும் மகாலிங்கத்தையும் பார்த்து சிரித்தபடியே, அப்பா விடுங்கப்பா, வேலைக்கு தானே போறேன்னு சொல்றா. இன்ஜினியரிங் முடிக்க போறா. 4 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கா. அதற்காகவாவது ஒரு வருஷமோ 2 வருஷமோ வேலை செய்யட்டும். படிப்பு முடிஞ்சவுடனே மேரேஜ் பண்றதுக்கு அவளை படிக்க வைக்காமலேயே இருந்திருக்கலாம். தந்தைக்கு எடுத்துரைத்தாள் சாந்தி. நான் சொன்னா மட்டும் உன்னோட தங்கச்சி கேட்கவா போறா? என்ன செய்யறாளோ செய்யட்டும். ஆனா நானும் மாப்பிள்ளை பார்த்துட்டேதான் இருப்பேன். நல்ல இடமா அமையறப்ப மேரேஜ் பண்ணிக்கணும் என்றார். அதற்கு சக்தி கண்டிப்பா ஒத்துக்குவா. என்ன சக்தி, டீல் ஓகேதானே? சக்தியை பார்த்து கண்ணடித்தபடியே கேட்டாள் சாந்தி. சிறிது இறங்கி வந்தவளாய், ஒத்துக்கிறேன். பட் மாப்பிள்ளையை எனக்கு பிடிக்கணும். எனக்கு பிடிக்கலைனா நீங்க யாரும் கன்வீனியன்ஸோ பிரெயின்வாசோ பண்ணக்கூடாது என்றாள். சக்தியின் கோரிக்கைக்கு சரி என்று தலையசைத்தார் மகாலிங்கம். ஒரு வழியாய் அனைவரும் டைனிங் டேபிளை காலி செய்தனர். படுக்கை அறைக்குள் இருந்த சக்திக்கும் காவ்யாவுக்கும் சேர்த்து பாலை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தாள் சாந்தி. சித்தியிடம் விளையாடிக் கொண்டிருந்த காவ்யாவிடம் ஒரு டம்ளரையும் தன் தங்கையிடம் ஒரு டம்ளரையும் கொடுத்துவிட்டு பால் கொண்டு வந்த பிளேட்டை கீழே வைத்துவிட்டு அதில் மீதமிருந்த ஒரு டம்ளரை எடுத்து தானும் பருகத் தொடங்கினாள். பாலை உறிஞ்சி உறிஞ்சி குடித்தவாறே செல்லமாய் மழலையில், அம்மா 3 டேஸ் நீ மெத்தையில தூங்கலாம். நம்ம வீட்டுக்கு போனா மட்டும்தா நீ கீழ தூங்கணும். மெத்தையில படுத்தா சித்தி உன்னை திட்டாதில்லை என்று கேட்டாள் காவ்யா.
காவ்யாவின் பேச்சால் கோபம் கொண்டவளாய், காவ்யா, அதிக பிரசங்கித்தனமா பேசாம பாலை குடிச்சிட்டு வாயை மூடிட்டு படு. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். காவ்யாவை கடிந்து கொண்டாள் சாந்தி. சாந்தியின் திட்டலால் முகம் சுருங்கியவளாய் காலி டம்ளரை அவளிடம் கொடுத்துவிட்டு அருகிலிருந்த டெடிபியரை கட்டிப்பிடித்துக் கொண்டு தூங்கத் தொடங்கினாள் காவ்யா. காவ்யாவின் பேச்சால் மீண்டும் ஒரு நெருடலை உணர்ந்தவளாய் சாந்தியிடம் பேசத் தொடங்கினாள் சக்தி. அக்கா, நிஜமாவே நீ சந்தோஷமாதா இருக்கியா? உனக்கு எந்த குறையும் இல்லையா? உண்மையான பாசத்துடன் ஆத்மார்த்தமாய் கேட்டாள் சக்தி. சக்தியின் கேள்விக்கு பதிலெதுவும் சொல்லாமல் சோகம் கலந்த புன்னகையுடன் அவளை பார்த்துவிட்டு காவ்யாவை அணைத்துக் கொண்டு உறங்க முயன்றாள் சாந்தி. அக்கா, ப்ளீஸ் சொல்லுக்கா, எனக்கு மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. படுத்திருந்தவளை எழுப்பி உட்கார வைத்தாள். சிறிது நேரம் அமைதி காத்தவள், பெரிசா ஒரு குறையும் இல்ல சக்தி, பட் சின்ன சின்னதா இருக்கு, அவ்வளோதான் என்றாள். அந்த சின்ன சின்ன குறைகள் என்னன்னு தெரியணுங்கா. காவ்யா சொன்ன மாதிரி இங்க இருக்கிற 3 நாள் மட்டும் தானி பெட்டுல தூங்க போறியா? உன் வீட்டுல கீழதா தூங்கறியா? எப்போது வேண்டுமானாலும் உடைந்துவிடும் தொனியில் இருந்தது அவளது குரல். சக்தியின் கேள்விக்கு வாயை திறந்து பதிலளிக்காமல் ஆமாம் என்று தலையை மட்டும் அசைத்தாள் சாந்தி. சோகம் அதிகரித்தவளாய், அக்கா, அப்படி என்ன ப்ராப்ளம் உனக்கும் மாமாவுக்கும் என்றாள். எனக்கும் அவருக்கும் நடுவில எந்த ப்ராப்ளமும் இல்ல சக்தி, ப்ராப்ளம் அவருக்குதா. அவருடைய மெண்டாலிட்டி ப்ராப்ளம் இது. அக்கா, நீ சொல்றது புரியவே இல்ல. He is a male dominator. ஆணாதிக்க வர்க்கத்தை சேர்ந்தவர். பொண்ணுங்கனா ஆண்களுக்கு கீழதாயிருக்கணும், அவங்களுக்கு அடிபணிஞ்சிதா நடக்கணும்னு நினைக்கக்கூடியவர். தன் கணவன் லக்ஷ்மணனுடைய சுய உருவத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தாள் சாந்தி. அதிர்ச்சியும் ஆச்சரியமும் சோகமும் கொண்டவளாய், அக்கா, he is a doctor. ஆண்களை பற்றியும் பெண்களை பற்றியும் மருத்துவ ரீதியா அறிவியல் ரீதியா படிச்சிருக்கிறவர். அவரு எப்படிக்கா கேட்டாள். நீ சொல்றது கரெக்டா சக்தி. அறிவியல் ரீதியா படிச்சிருக்கார், பட் வரலாறு ரீதியா புரிஞ்சுகிட்டு இருக்கார். லேடீஸ்னா அவங்களுக்கு கீழதா இருக்கணும். நமக்குன்னு எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இருக்கக்கூடாது. ஆண்களுக்கு சரிசமமா நாம உட்காரக்கூடாது. அவங்க எதிர்த்து பேசக்கூடாது. எல்லா விஷயத்திலேயும் அவங்கள நம்பி அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். இவர் மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் ஒன்னு 2 நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்ததா நான் புக்ஸ்ல படிச்சப்ப எல்லாம் நம்பல. பட் இப்ப அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அக்கா, நீ சொல்ற எதையுமே என்னால நம்ப முடியல. மாமாவ பார்த்தா அப்படி தெரியவும் இல்லக்கா. He is a perfect gentleman. அவரு போயி உன்னை இந்தளவுக்கு கொடுமை பண்றாருனா? விழிகள் பிதுங்க எதுவுமே புரிந்து கொள்ள முடியாமல் வினவினாள் சக்தி. ஹேய் சக்தி, நீ தப்பா புரிஞ்சுகிட்டேன்னு நினைக்கிறேன். நீ சொன்ன மாதிரி அவரு ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் தான். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. ஆனா அவரு என்னை கொடுமையெல்லாம் செய்யல. அவருக்கு கீழதா நான் இருக்கணும். அவர மீறி எதுவும் செய்யக்கூடாது. அவருக்கு சரிசமமா இருக்கக்கூடாது. அவரு என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கணும். அதாவது ஒரு நாளோட ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் அவர்தான் முடிவு எடுப்பாரு. அவரோட முடிவை நான் செயல்படுத்தணும் மனைவிங்கிற ஸ்தானத்திலிருந்து. அக்கா, நீ என்ன அவருக்கு அடிமையா? கண்களில் கோபம் மிளிர கேட்டாள் சக்தி. அப்படி கூட வெச்சுக்கலாம். பட் அடிமைக்கு ஏற்படும் சித்திரவதைகள் எதுவும் எனக்கு இல்ல. 3 வேளைக்கும் சாப்பாடு கிடைக்கும். பொங்கல், தீபாவளினா டிரஸ், ஜூவல்ஸ் இதெல்லாம் உண்டு. பிறந்த வீட்டுக்கு வரலாம். டூர் கூட்டிட்டு போவாரு. பட் அந்த 3 வேளைக்கும் என்ன மெனுன்னு அவர்தா சொல்வாரு. என்னோட டிரஸ், ஜூவல் இதை எல்லாம் அவர்தா செலக்ட் பண்ணுவாரு. எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எல்லாம் கவலைப்படமாட்டாரு. பொறந்த வீட்டுக்கு போன்னு அவர்தா சொல்வாரு. நானா பர்மிஷன் கேட்க கூடாது. டூர் எங்க போகணும், எப்ப போகணும்னு அவர்தா டிசைட் பண்ணுவாரு. அதுக்கு நான் எந்த அப்ஜெக்ஷனும் சொல்லக்கூடாது. உங்க மாமா நல்லவருதா சக்தி. ஐயோ அக்கா, எனக்கு மண்டைய பிச்சுக்குது. தலையில் கை வைத்து சொரிந்து கொண்டிருந்தவளை சிரித்துக் கொண்டே, ஏய் சக்தி, இதையெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காத, ரிலாக்ஸா படு என்றாள் சாந்தி. சீரியஸா எடுத்துக்காதயா? இப்படிக்கா? இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர உன்னால டாலரேட் பண்ணி வாழ முடியாது. அவரோட கேரக்டர மாத்த ட்ரை பண்ணலாம்ல? சக்தி, ஆரம்பத்துல எனக்கும் எரிச்சலாதான் இருந்துச்சு. அடிக்கடி 2 பேருக்கும் சண்டை வந்துட்டே இருக்கும். மேரேஜான புதுசுல மாசத்துல 3-4 வாட்டி இங்க வருவியே, அப்ப மாமா கூட சண்டை போட்டுட்டுதான் வருவியா என்று கேட்டாள் சக்தி. ஆமாம் என்று சிரித்துக் கொண்டே சொன்னாள் சாந்தி. அவருக்கு புரியாத ஒரு விஷயத்தை சொல்லி புரிய வைக்கலாம்னு நினைச்சி, உங்க மாமாவுக்கும் ஆணும் பெண்ணும் சமம், ஆணும் பெண்ணும் சரிநிகர், இப்படி நிறைய கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். பட் அவர் நைட் உல்லா நோட்ஸ் ப்ரிபேர் பண்ணி அதைவிட பெரிய தியரியா எனக்கு சொல்வாரு. அவரோட தியரிக்கு முன்னாடி அவரோட மேல் டாமினேஷனே பரவாயில்லைன்னு கால்ல விழுந்துட்டேன். இப்ப அவர் திருத்தர முயற்சியும் இல்ல, சண்டையும் வர்றதில்ல, என்னோட மூளைய யூஸ் பண்றதே இல்ல.
அது பத்திரமா எனக்குள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு. தன்னுடைய வாழ்வியல் நிலையை, உணர்வுகள் பறிபோனதை நகைச்சுவையாய் கூறி முடித்தாள் சாந்தி. சாந்தியின் சிரிப்புக்கு பின்னால் இருந்த சோகத்தை புரிந்தவளாய், அக்கா, இதை ஏன் அப்பா அம்மாகிட்ட நீ சொல்லலை என்று கேட்டாள் சக்தி. அவங்ககிட்ட சொன்னா மட்டும் என்ன நடக்கப் போகுது? தேவையில்லாம அவங்களோட நிம்மதியும் கெடும். பட் உங்க மாமாவோட கேரக்டர்னால ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுகிட்டேன் சக்தி. நம்மளோட லைஃப் பார்ட்னரை பத்தி கல்யாணத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சு இருக்கணும். ஒருத்தரை பத்தி புரிஞ்சுகிட்ட பின்னாடிதான் மேரேஜ் பண்ணிக்கணும். லவ் மேரேஜ் எவ்வளவோ பெட்டர் சக்தி என்றாள் சாந்தி. சாந்தி சொல்வதையே அமைதியாய் கேட்டுக் கொண்டிருந்தாள் சக்தி. எனக்கு நடந்த மாதிரியெல்லாம் உனக்கு எதுவும் நடந்திடக்கூடாது. மாப்பிள்ளையை பத்தி நல்லா புரிஞ்சுகிட்ட பின்னாடிதான் மேரேஜ் பண்ணணும். உனக்கு வரப்போற ஹஸ்பண்டு உன்னோட உணர்வுக்கு மதிப்பு தருபவனா இருக்கணும் சக்தி. தங்கையின் வாழ்வுக்கு முன்னதாகவே திட்டமிட்டாள் சாந்தி. அக்கா, நீ சொல்றத பார்த்தா லவ் மேரேஜ்னா உன் சைடிலிருந்து டபுள் ஓகே மாதிரி தெரியுது. கண்கள் விரிய கேட்டாள் சக்தி. பையன் நல்லவனாயிருந்தா டபுள் என்ன, எனக்கு ட்ரிபிள் ஓகே என்றாள் சாந்தி. அப்பா, உன் சைடுல ரூட் கிளியர். இனி அப்பா அம்மா கிட்டதா பர்மிஷன் வாங்கணுமா என்றாள் சக்தி. ஏய், அப்படினா ஆல்ரெடி ஆள பார்த்துட்டியா? யாருடி பையன்? இதே ஊரா? யாருக்கு தெரியும்? இனிமேதா பார்க்க போறேன். லவ் செட்டானதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் வேண்டான்னு சொல்லக்கூடாது இல்ல, அதுக்குதா இப்பவே பர்மிஷன் வாங்கிக்கிறேன் என்று கூறினாள் சக்தி. அட்வான்ஸ் பர்மிஷனா? ஓகே ஓகே, நல்ல பையனா பிடிச்சா சரி கூறிவிட்டு தலையணையை சரி செய்தபடியே திரும்பி படுத்தாள் சாந்தி. என் மனம் உன் வசம். பாகம் 3 இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.